Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல நாளைக்கு வந்து சோமவார பிரதோஷம். கடன் தீரணும் அப்படின்னா நம்ம எப்படி வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றியும், மறுநாள் செவ்வாய்க்கிழமை வந்து வள்ளலார் ஜோதி வழிபாடு, அதோட முருகப்பெருமானுக்குரிய தைப்பூச விரதம் அன்னைக்கு எப்படி எளிமையாக வழிபாடு செய்யணும், இதை பற்றியெல்லாம் எனக்கு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுங்க. அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. முதல்ல வந்து கடன் தீர்க்கிற சோமவார வழிபாடு. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் கடன் அப்படின்ற ஒன்றை வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த மாதிரி வாங்கக்கூடிய கடனை சீக்கிரத்தில் அடைக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே விரும்புவோம். ஏதாவது ஒரு சூழ்நிலையால் அந்த கடனை அடைக்க முடியாமல் கடன் மேற்கொண்டு வாங்க வேண்டிய சூழ்நிலையும் வந்துடுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து வெளியே வருவதற்கும் கடன் பிரச்சனையை முற்றிலும் நீக்குவதற்கும் செய்ய வேண்டிய சிவ வழிபாட்டை முதல்ல நம்ம பார்க்கலாங்க. கடன் அப்படின்ற ஒன்று ஏற்படுவதற்கு நம்மளுடைய கர்ம வினையும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கர்ம வினையை தீர்க்கக்கூடிய தெய்வம் யாருன்னா சிவபெருமான் தாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படிப்பட்ட சிவபெருமானை கடன் பிரச்சனை தீர்வதற்காக நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் சிவபெருமானோட அருளால் கடன் பிரச்சனை தீரும். அதுவும் சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையில அன்னைக்கு சிவ வழிபாடு செய்யறது அப்படின்றது அதீதமான பலனை நமக்கு தருங்க. அன்னைக்கு வந்து நீங்கள் கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும், வீட்டில் ஸ்படிகலிங்கம் நந்தி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியருங்க. அவருக்கு எத்தனை அபிஷேகம் பண்ணுறோமோ அத்தனை சந்தோஷப்படுவார். எப்படி வந்து பெருமாள் வந்து அலங்கார பிரியரோ அந்த மாதிரி நம்மளுடைய சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். அழகாக அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு உங்களால் என்ன நைவேத்தியம் வைக்க முடியுமோ அந்த நைவேத்தியத்தை வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். வீட்டில் செய்கிறதா இருந்தால், கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறதா இருந்தால் அபிஷேகத்துக்கு உங்களால் என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருள் வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம தகுதிக்கு என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ, பால் வாங்கி கொடுக்கலாம், திருநீர் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம், வில்வ இலை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி என்ன முடியுமோ அதை வந்து வாங்கி கொடுக்கலாம். இதை தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்தால் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. வில்வ இலை பழசாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதுக்கு வந்து நிர்மால்யம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை தடவை வேணாலும் நம்ம கழுவிட்டு கழுவிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வில்வ இலை ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைனா பழைய வில்வ இலை இருந்தால் கூட கழுவிட்டு அதை கூட பயன்படுத்திக்கலாங்க. எல்லாம் பண்ணி வச்சுருங்க. பண்ணி வச்சுட்டு சிவபெருமானுக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துட்டு கடன் தீர்க்கிற சிவபெருமானோட மந்திரத்தை நீங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லை நாணயங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நாணயத்தினால அர்ச்சனை பண்ணிக்கலாங்க.
எப்பவுமே பூஜை அறையில் நம்ம பூஜைக்கு உட்காரும்போது நல்லா வாசனை இருக்கிற ஊதுபத்தியோ இல்லை சாம்பிராணியோ ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை பண்ண உட்காரணுங்க. அந்த இடமே வந்து ஒரு தெய்வீக தன்மை இருக்கிற மாதிரியான ஒரு நிலையில நம்ம உட்காந்துட்டு பண்ணும்போது நமக்கே ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்குங்க. நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து ஓம் ருணமுக்தேஸ்வர மகாதேவாய நமக, ஓம் ருணமுக்தேஸ்வர மகாதேவாய நமக அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை செய்யும்போது சிவபெருமானோட அருளால் நமக்கு தீர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குரிய வழியை கண்டிப்பாக அவர் நமக்கு காட்டுவாருங்க. முழு மனசோட சிவபெருமானை சரணாகதி அடைந்து சிவபெருமானுக்குரிய இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறவங்களுக்கு சிவபெருமானோட அருள் அவங்களுடைய எல்லா விதமான கடன் பிரச்சனைகளை தீர்வதோடு நிம்மதியான வாழ்க்கையும் வாழ முடியுங்க. இது வீட்டில இருந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா இந்த முறையில் வழிபாடு செய்யலாங்க. ஒருவேளை கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்க, காலையில் கூட வீட்டில் வழிபாடு செஞ்சுக்கலாம். நாலரை ஆறு பிரதோஷ டைம் காலையில் நம்ம வீட்டில் சிவலிங்கம் இல்லை வந்து ஸ்படிகலிங்கம் எது வச்சுருந்தாலும் காலைல வழிபாடு செஞ்சுட்டு கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் கோவிலில் போயிட்டும் இந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யணுங்க. எப்பவும் போல தாங்க கோவிலுக்கு போகிறதா இருந்தால் அபிஷேக பொருள் ஏதாவது வாங்கி கொடுங்க. வெறும் கையோடு எப்பவுமே கோவிலுக்கு போகக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு முழம் பூவாவது எடுத்துன்னு போகணும்னு சொல்லுவாங்க. வெறும் கையோட போனால் வெறும் கையோட தான் திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எந்த கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் கையில் ஏதாவது கொண்டு போங்க. ஒரு பூவாவது கொண்டு போங்க, இல்லை வில்வ இலை, அருகம்புல், இல்லை வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருள் உங்களால் என்ன வாங்கி தர முடியுமோ அந்த பொருள் வாங்கிட்டு போங்க. இப்போ ஏதாவது ஒரு தீராத மனக்குழப்பம், முடிவு எடுக்கிறதுல பிரச்சனை, வாழ்க்கையில் பெரிய தடுமாற்றம், அதாவது மதில் மேல் பூனை மாதிரி நிற்கிறீங்களா, இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதா அப்படின்னு தெரியல, உங்களுக்கான பிரச்சனை எது அப்படின்றத முதல்ல நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. மனுஷங்களுக்கு பிரச்சனைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. அதுவும் இன்றைய சூழ்நிலையில் நமக்கு எது பெரிய பிரச்சனையாக இருக்குதோ அந்த குழப்பத்திற்கான தீர்வை நாளைய தினம் அந்த ஈசன் கிட்ட ஒப்படைக்க போகிறீங்க, அந்த நந்தி தேவர்கிட்ட ஒப்படைக்க போகிறீங்க. எப்படி தெரியுமா? நாளைய தினம் வந்து மாலை நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரை பிரதோஷ காலமாக சொல்லப்படுதுங்க. எல்லா சிவன் கோவிலும் நாளைய தினம் விமர்சையாக அந்த பிரதோஷ வழிபாடு நடக்கும். அந்த கோவிலுக்கு போங்க. ஏன்னா வந்து சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷமான ஒரு பிரதோஷங்க. நந்தி தேவரோட வலது காதுல உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்க. அங்கே போயிட்டு நந்தி த நந்தி காதில் வந்து புலம்பக்கூடாதுங்க. என்னுடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சு, யாரோ சந்தோஷமா இருக்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கை மட்டும் கஷ்டமா இருக்குது, இப்படியெல்லாம் புலம்பக்கூடாதுங்க. இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு எடுக்கிறது அப்படின்னு நீ தான் எனக்கு பதிலாக சொல்லணும் அப்படின்னு அந்த நந்தி தேவரோட காதில் சொல்லுங்க. உதாரணத்துக்கு சில பேருக்கு படிப்பை முடிச்சுட்டு அடுத்தபடியாக மேல் படிப்புக்கு எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு தெரியாத குழப்பம் இருக்கும். அப்படி இல்லைன்னா படிப்பை முடிச்சுட்டு மேல் படிப்பையும் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதா இல்லை பிஸ்னஸ் செய்கிறதா அப்படின்ற குழப்பம் இருக்கும். சில பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு நோய் நொடியில் பிரச்சனை இருக்கும். அந்த குறிப்பிட்ட பிரச்சனையை அந்த நந்தி தேவர் காதில் நம்ம சொல்லணுங்க. அந்த பிரச்சனையை நந்தி தேவர் கொண்டு போய் சிவபெருமான் காதில் போட்டுடுவார். பிரச்சனைக்கு உண்டான தீர்வை ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த சிவபெருமான் நமக்கு கொடுப்பாருங்க. அது வந்து ஒரு உண்மையான விஷயம் கூடங்க.
எப்பவுமே வந்து பிரதோஷ டைம்ல வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யறோமோ இல்லையோ, நந்தி பகவானை வழிபாடு செஞ்சாலே போதும்னு சொல்லுவாங்க. நந்தி தேவர்கிட்ட நம்மளுடைய வேண்டுதலை சொன்னாலே அது போயிட்டு கரெக்டாக வந்து சிவபெருமானை வந்து கேட்டு தெரிஞ்சுப்பார். ஒரு சிலர் என்ன பண்றாங்க, ஆஹ் நந்தி அபிஷேகமே பார்க்கறது கிடையாது. உள்ள போய் சிவனை மட்டும் நாம மட்டும் பார்த்தா போதும், மற்றவங்க பார்க்குறாங்களே இல்லையோ, நாம போய் முன்னாடி நின்றுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் நின்றுக்கிறாங்க. அந்த தப்பை பண்ணவே கூடாது. நம்ம வந்து அந்த பிரதோஷ வேலையில கோவில்ல இருக்கணும். கோவில்ல ஏதாவது ஒரு மூலையில இருந்தா கூட போதுங்க சிவனோட அருள். அதாவது வந்து கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை நீங்க பாக்குறத விட சிவபெருமான் யாரை பாக்குறாரு அப்படின்றது தான் முக்கியம். உண்மையான அன்போட யார் ஓம் நம சிவாய சிவாய நம மந்திரத்தை சொல்றாங்களோ அவங்கள தான் சிவபெருமான் பார்ப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த டைம்ல கோவில்ல இருந்து இந்த வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுக்கு உங்க கையால அருகம்புல் மாலை கட்டி போடுங்க. ஈசனுக்கு வில்வ இலையை கட்டி கொடுங்க. சிவ சிவ ஈசனே, பிரச்சனையை உன் கையில ஒப்படைச்சிட்டேன், இனிமே எனக்கு எதுவுமே தெரியாது, நீ தான் அதுக்கு ஒரு தீர்வை காட்டணும்னு சொல்லிட்டு உங்களுடைய முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளணுங்க. சிவன்கிட்ட சொல்லிட்டோம் எல்லாம் சிவனே பார்த்துப்பாரா அப்படின்னு வீட்டில் உட்காந்துட்டு இருந்தா ஒன்றும் நடக்காது. நம்ம வந்து பிரச்சனைக்கான தீர்வை அவர் காட்டுவார், ஏதாவது ஒரு வழியை காட்டுவார். அதுக்கான முயற்சியும் உழைப்பையும் நாம தான் போடணுங்க. பாருங்க, ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு பதில் நிச்சயம் கிடைக்குங்க. நாளை தினம் பிரதோஷ நேரத்துல இந்த வழிபாட்டை தவற விடாதீங்க. பிரதோஷ நேரத்துல கோவில்ல ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கும். கூட்டத்துல அடிச்சு பிடிச்சி எப்படியாவது நந்தி தேவர் காதுல நம்ம சொல்லிடணும் அப்படின்னு ஓடாதீங்க. பிரதோஷ நேரம் முடிஞ்சாலும் பரவாயில்லைங்க, ஏழரை மணிலேருந்து எட்டு மணிக்கு கோவிலில் கூட்டம் குறையும். அந்த சமயத்துல கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க, நல்லதே நடக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து அவசர வேலை, கூட்டம் குறையிற வரையும் நம்மளால இருக்க முடியாது அப்படின்னா நந்தி பகவானுக்கு ரொம்ப கிட்டத்துல போய் காதுல, ஏன்னா நம்ம வந்து சிலைகளே தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப கிட்டத்துல போய் காதுல சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நந்தி பகவானுக்கு வலதுபுறமா நீங்க நின்னுட்டு நீங்க மனசுக்குள்ளே நந்தி பகவானை நினைச்சிட்டு கூட சொல்லலாங்க. பொதுவாகவே அந்த பிரதோஷ நேரத்துல நந்தியோட ரெண்டு கொம்புகளுக்கு நடுவுல சிவனை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் யாராவது பார்த்துருக்கீங்களா? அதுவும் பிரதோஷ வேலையில. சாதாரண டைம்ல நான் பார்த்துருக்குறேங்க, ஆனா பிரதோஷ வேலையில பார்க்கவே முடியாதுங்க. அதுக்கான பிராப்தமே நமக்கு கிடைக்கிறதில்ல. அந்த மாதிரி நம்ம ஜனங்க அப்படியே சூழ்ந்துக்கிறாங்க. அந்த தவிர கோவிலுக்கு போற நாம செய்ய வேண்டாங்க. நீங்க வந்து நந்தி தேவர் காதுல பக்கத்துல போய் சொல்ல முடியலனாலும் நீங்க அந்த ஒரு ஓரமா நின்றுட்டு கூட நந்தி நந்தி தேவர்கிட்ட உங்களுடைய விருப்பத்தை சொல்லுங்க. அதை போயிட்டு கரெக்டா வந்து நந்தி தேவர் சிவன் கிட்ட சொல்லிடுவாங்க. பொதுவா இன்னொரு சீக்கிரட்டும் சொல்றோம் பாருங்க. நம்ம கோவில் கிட்ட போயிட்டு கருவறையில இருக்கிற சாமி கிட்ட எந்த வேண்டுதலுமே வைக்க கூடாதாங்க. கொடி மரத்துக்கிட்ட சொன்னாலே கரெக்டா அங்க போயிட்டு அது வந்து ரிசீவ் ஆயிடுமாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கொடி மரத்துக்கிட்ட நம்ம வேண்டுதலை சொல்லிட்டு நம்ம கோவிலுக்குள்ள போயிட்டு சுவாமியை மனசார தரிசனம் பண்ணணும். அங்க நின்று எதுவுமே வேண்ட வேண்டியதில்லைங்க. அதுவே கரெக்டா வந்து அவர் போயிட்டு ரிசீவ் பண்ணிடுவாராம். அதாவது வந்து ஒரு ஃபோன் மாதிரி எப்படி சொல்லுதுன்னு எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. அங்கே சொன்னால் கரெக்டாக சிவனுக்கு போயிட்டு அது ரிசீவ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனுக்கு மட்டும் இல்லைங்க, எந்த கோவிலுக்கு போனாலும் கொடிமரத்துக்கிட்ட தான் நம்ம வேண்டுதலை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முறையில் நாளைய தினம் பிரதோஷ வழிபாடு செஞ்சு பாருங்கள். அந்த ஈசனோட கருணையால் எல்லாமே நல்லதே நடக்குங்க. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை வள்ளலார் ஜோதி வழிபாடு, தைப்பூச வழிபாடு பற்றி நிறையவே நான் சொல்லியிருக்கிறேங்க. வள்ளலார் ஜோதி வழிபாடு யாரெல்லாம் தொடர்ந்து வருஷம் வருஷம் செய்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதோட வள்ளலாரை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னவர் தான் வள்ளலார். தன்னால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு அன்னதானத்தை வழங்கியவராகும். இன்றளவும் அவருடைய பெயரை சொல்லி அன்னதானம் நடைபெற்றுட்டு வருதுங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படிப்பட்ட வள்ளலார் ஜீவ சமாதி அடைஞ்ச ஜோதி ரூப தரிசனம் தந்தது இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு தாங்க. அன்றைய தினத்துல வீட்டில் எந்த முறையில் நம்ம வள்ளலாரை வழிபாடு செய்யலாம் அப்படின்றதையும் பார்த்துக்கலாங்க. ஸ்கூலுக்கு போகிற காலத்தில் ஸ்கூலுக்கு போகாமல் முருகனை தேடி கந்த கோட்டம் போயிட்டு முருகனுக்காக பாடல் பாடியவர் தான் ராமலிங்க அடிகளார் அப்படின்னு சொல்லக்கூடிய வள்ளலார். இறைவன் வந்து ஜோதி வடிவானவர் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாமல் கடவுளை நினச்சி ஆறாயிரம் பாடல்களை பாடினார். அந்த பாடல்கள் தான் இன்றளவும் திருவருட்பா அப்படின்ற நூலாக தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. நூற்றி ஐம்பத்தாறு ஆண்டுகள் அணையாமல் இன்றளவும் எரிகின்ற நெருப்பை மூட்டியவர் வள்ளலார் தான். அனைவருக்கும் பசி அப்படின்ற பிணி ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் ஏற்றிய அந்த அணையா அடுப்பு இன்றளவும் எரிஞ்சிக்கிட்டு தாங்க இருக்கு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வள்ளலாரை நம்ம நம்மளுடைய வீட்டிலேயே எந்த முறையில வழிபாடு செய்யலாம். வள்ளலார் வந்து ஜோதி வடிவமாகி கடவுளோட ஐக்கியமான நாள் தான் இந்த தைப்பூசம் அப்படின்றதுனால இன்றளவும் தைப்பூச நாளில் வள்ளலாரோட ஆலயங்களில் ஜோதி வடிவத்தில் அவர் காட்சி தருகிறார் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அன்றைய தினத்தில் மதிய வேளையில இந்த வழிபாட்டை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை மதிய வேளையில இந்த வழிபாட்டை செய்ய முடியவில்லை அப்படின்ற பட்சத்தில் காலையிலோ இல்லாட்டி மாலையில கூட இந்த வழிபாட்டை செய்யலாங்க. இதுக்கு வந்து நாம நம்மளுடைய பூஜை அறையில இவருக்காக தனியாக ஒரு தீபத்தை ஏற்றணுங்க. வள்ளலாருக்காக தனியாக ஒரு தீபத்தை ஏற்றணும். நெய்வேத்தியமாக வந்து உப்பில்லாத தயிர் சாதத்தை வைக்கணுங்க. இப்படி வச்சு முடிச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்த மாதிரி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அப்படின்ற மந்திரத்தை ஒம்பது முறை சொல்லணுங்க. இந்த மாதிரி சொல்லி வழிபாடு செஞ்ச பிறகு அந்த சாதத்தில் கொஞ்சம் எடுத்து காக்கைக்கும் கொஞ்சம் எடுத்து எறும்புக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே பகிர்ந்து இந்த சாப்பாடை சாப்பிடணுங்க. அன்றைய தினம் நம்மளால் முடிஞ்ச அளவு அன்னதானத்தை செய்வது வள்ளலாரோட அருளை பரிபூரணமாக பெற செய்யுங்க. இப்படி நாம வள்ளலாரை வழிபாடு செய்வதன் மூலம் நம்மிடமும் நம்மை சுற்றியும் இருக்கக்கூடிய தீய வினைகள் அனைத்தும் அகலுங்க. என்றென்றைக்கும் நேர்மையான நல்லெண்ணத்தோடு வாழ்வோம் என்றும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி சிறப்பான பிரகாசமான எதிர்காலம் உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. தீபம் எரிவதற்கு எண்ணெய் வேணும். ஆனால் வள்ளலார் வந்து தண்ணி ஊற்றி தாங்க தீபத்தை எரிய வச்சார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட வள்ளலாரை ஜோதி வடிவத்தில் நாம வழிபாடு செய்து நம்முடைய வாழ்க்கையை பிரகாசமாக்கி கொள்வோம். திங்கட்கிழமை பிரதோஷம், செவ்வாய்க்கிழமை வள்ளலார் ஜோதி வழிபாடு, அதோட முருகப்பெருமானுக்குரிய தைப்பூச விரதம். விரதம் இருக்கிறவங்க தைப்பூசம் அன்னைக்கு காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கான விரதத்தை ஆரம்பிச்சுட்டு மாலை வேளையில் ஆறு மணிக்கு நெய்வேத்தியம் வச்சு விரதத்தை முடிச்சுக்கலாங்க. இதை பற்றின டீட்டெயில் வீடியோ நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறாங்க, பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.